எப்படி ப்ரோ?
ஸ்டீல் பீரோ பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இரநூறுபாய்க்கு. ம்.
இது அதே மாதிரி உட்டன் கலர்ல இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபால வரும்.
ஓ, உட்டன் ஃபினிஷிங்கு.
த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிளோட ஃபைவ் சீட்டர் சோபா இந்த வித் குஷனோட சேர்த்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். மூணு வருஷம்னா நீங்க மூணு வருஷத்தோட உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா இல்லை, நீங்க நாற்பது வருஷம் கழிச்சு கொடுத்தாலுமே பாதி ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்குவோம். குயின் சைஸ் கட்டில் இது கட்டிலு ரெண்டு பில்லோ மேட்ரஸோட வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. பில்லோ. ம். பான்.
இப்போ இந்த மாடலுக்கு ஒரு ரேட்டு, இந்த மாடலுக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது.
ஆ.
இதுல நீங்க எந்த மாடல் எடுத்தாலுமே ஃபைவ் சீட்ரு வித் குஷனோட வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ராமபுரம் ஃபுல்லா வந்தீங்கனாலே ஐம்பது கடை இருக்கும்.
ஓகே.
அந்த ஐம்பது கடையில பதினஞ்சு கடை நம்ம கடை மட்டுமே இருக்கும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சென்னை ராமபுரம் அரச மரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னாலே நம்ம கடை கேஎஸ்என் சின்னதாக இருக்கும். அது நீங்க கேட்டீங்கனாலே நம்ம குடோனை கழிச்சிட்டு வந்து விட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா full and full wooden sofa எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேலுங்கிறது வந்து நான் சொல்றதை பத்தி உங்களுக்கு இது வேண்டாம். பத்து கடையில நாற்பது கடை பார்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம கடைக்கு வந்து பாருங்க, ஹோல்சேல்ல என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்மள்ட்ட நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்டன் சோபா த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிளோட ஃபைவ் சீட்டர் சோபா இந்த வித் குஷனோட சேர்த்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஆமா, எனக்கு இந்த ஃபைவ் சீட்டர் போட இடம் இல்லை, வெறும் இந்த த்ரீ சீட்டர் மட்டும் போதும் அப்படின்னா அந்த மாதிரி குஷனோடய சேர்த்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வந்து வாரண்டி எப்படி ப்ரோ?
நீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை ப்ரோ, நீங்க நாற்பது வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வேணாம் அந்த மாடல் வேண்டாம் வேற மாடல் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தா கூட பாதி ரேட்டுக்கு எடுத்துக்குவோம்.
ம்.
மூணு வருஷம்னா நீங்க மூணு வருஷத்தோட உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா இல்லை, நீங்க நாற்பது வருஷம் கழிச்சு கொடுத்தாலுமே பாதி ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்குவோம். மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து டீக்ல வந்து செகண்ட் குவாலிட்டியில இருக்கு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் எல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்.
என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கு. நம்ம மாடல் மட்டும் நம்ம அப்படியே வீடியோல வச்சுக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
Okay bro.
நீங்க இது ஓரளவு எடுத்துங்க.
ஓகே.
இந்த மாதிரி கார்னர் சோஃபால பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நம்மள்ட்ட வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. இந்த மாதிரி உட்டன்ல இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வரும். என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபதாயிரத்துல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங்ல இருக்குது.
ஐயோ, வேறு லெவலு. இப்போ கார்னர்லாம் எப்படி ப்ரோ? இதெல்லாம் கஸ்டமைசேஷனா அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி தருவீங்களா ப்ரோ?
எல்லாமே நம்ம பண்ணி கொடுப்போம். நீங்க ஒரு இருபது நாள் டைம் கொடுத்தா உங்களுக்கு மாடல் நீங்க நெட்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தா கூட அதே மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ஓகே.
இந்த மாதிரி ஐட்டம்னா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரத்துல இருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்ட் குவாலிட்டி டீ கார்னர்ல.
கார்னர் வித் குஷனில் இது மோல்டிங்கா இல்லைன்னா எடுக்கிறதா ப்ரோ?
ஆமா, எல்லாமே குஷனோட வந்துடும்.
கையில் எடுக்கிறது.
எல்லாம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, சூப்பர் ப்ரோ. போகிறேன். இதெல்லாம் வந்து வெயிட்டு பயங்கரமாக இருக்கும்ல ப்ரோ?
ஆமா, இதுனா பாத்தீங்கன்னா அதே மாதிரி டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா இதுனா ஸ்டார்டிங் நம்மள்ட்ட வந்து பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
ஹெவி வெயிட்டு. ஓகே. பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து.
ஆமா, இது மட்டும் உட்டு மட்டும் கிடையாது, நம்மள்ட்ட ஃபேன்சி ஐட்டமும் எல்லாமே இருக்கு. அதுனா பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு டென் தௌசண்ட்ல இருந்து டைனிங் டேபிள் ஸ்டார்டிங்ல இருக்கு. நான் டென் தௌசண்ட்ங்கிறது நான் உட்டில் சொல்ல மேலே கிளாஸ் வரும்.
ஓகே, சொல்லுவா ப்ரோ. இது மேலே வந்து கிளாஸ் வரும்ல ப்ரோ?
அதுல
ஓகே, பா பயங்கரமாக இருக்கும்.
உங்களுக்கு அந்த டென் தௌசண்ட் உள்ளது வந்து இன்னொரு குடோன்ல இருக்கு, அதையும் காட்டுறேன்.
ஓகே.
கட்டில்னா பாத்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டில்.
ஓகே.
இது கட்டிலு ரெண்டு பில்லோ மேட்ரஸோட வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பில்லோ. ம் பன்னெண்டாயிரம் ரூபாய். இது எப்படி ப்ரோ வாரண்டி கிளைம் ஆகும்?
அதேமாதிரி அதை நம்மள்ட்ட நீங்கள் சாதா ஒரு டீப்பாக வாங்கினாலுமே சரி, முப்பது வருஷம் இல்லை நாற்பது வருஷம் இல்லை உடச்சி கொடுத்தா கூட பாதி ரேட்டுக்கு எடுத்துக்குவோம்.
இது வந்து வேற மாதிரியான ஆஃபராக இருக்கு ப்ரோ. இது திவான் தானே இது?
திவான் வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி திவான்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதுக்கு வந்து மேட்ரஸும் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், மேட்ரஸ் வச்சுருக்கோம். மேட்ரஸ் வேணும்னா அது மேட்ரஸோட எடுத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து மொபைல் மாடல் தானே ப்ரோ இது?
அதேமாதிரி டீக்கில் கட்டில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆமாம், இப்போ நீங்கள் டீக்கில் எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து கொடுக்குறோம் கட்டில்.
ஓகே. பதினஞ்சாயிரம் ரூபாலேருந்து டீ கூட்டா?
ஆமாம், அதனால் பார்த்தீங்கன்னா டீக்குக்கு எதுக்கும் மேட்ரஸ் வராது.
ஆ, super bro.
அந்த ஆஃபர் கட்டில் ஒரு கட்டிலுக்கு மட்டும் தான் மேட்ரஸோட வரும்.
ஓகே. So இதோ பாருங்க.
இதுனா மாடலுக்கு தகுந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ஓகே
இங்கே எல்லாமே ஒன்று ஒன்று டெமோ மட்டும் தான் போட்டு வச்சுருக்கோம். இதனில இன்னொரு குடோனும் நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே.
இன்னும் ரெண்டு மூணு குடோன் இருக்குது. மூணு குடோனுக்கு அழைச்சிட்டு போய் காட்டுறேன் எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோன்னு பாருங்க. சும்மா நம்ம வந்து ஹோல்சேல் ஹோல்சேல்னு சொல்ல மாட்டோம்.
இதோ பாருங்க.
ஹோல்சேலுங்கிறது வந்து நீங்கள் பொருளை பார்த்தாலே எத்தனை குடோன் வச்சிருக்கோன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ஸோ இதோ பாருங்க guys, இந்த ஒரு ஷோரூம் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா உட்டன் சோஃபாஸு, அப்புறம் வந்து குஷன் உட்டன் சோஃபாஸு, காட்டு, டீ குட்டு, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க. ஓகே ப்ரோ, இதுக்கேற்ற மேட்ரஸும் வந்து எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குல்ல உங்கள்கிட்ட?
எல்லாமே இருக்குது. நம்ம அதையும் குடோனில் இருக்குது காட்டுறோம்.
சரி, ஓகே ப்ரோ, குடோன் போய் பார்க்கலாமா?
ஆ வாங்க.
ஓகே ப்ரோ, ஸோ குடோனுக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. பயங்கரமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, நான் உங்களுக்கு இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பன்னெண்டாயிரம் ரூபாய் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஃபைவ் சீட்டர் சோபா இங்கே பாருங்க.
ஆமாம். ம்
இப்போ இந்த ஒரு மாடலுக்கு ஒரு ரேட்டு, இந்த மாடலுக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது.
ஆ
இதில் நீங்கள் எந்த மாடல் எடுத்தாலுமே ஃபைவ் சீட்ரு வித் குஷனோட வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
எந்த மாடல் எடுத்தாலும் இதோ பாருங்க.
எந்த மாடல் எடுத்தாலும் சரி. அதே மாதிரி இந்த த்ரீ சீட்டர் சோபா சொன்ன பார்த்தீங்களா, மூணு பேர் உட்கார்ற த்ரீ சீட்டர் சோபா, இதுலேயும் நீங்கள் எந்த மாடல் எடுத்தாலுமே வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா இந்த மாதிரி குஷன் கொடுத்துருவோம்.
ஆமாம். ம்
இந்த மாதிரி குஷன் ஃப்ரீ குஷன் நம்ம கொடுத்துருவோம்.
ஐயோ சூப்பர் ப்ரோ. இதோ பாருங்க.
இது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இங்கே எவ்வளோ வச்சிருக்கோம் பாருங்க. ஒன்று மேலே ஒன்று தான் அடுக்கி வச்சிருப்போம்.
டெலிவரி எப்படி ப்ரோ?
டெலிவரி வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். இந்த ஹோல்சேலில் பண்ணுறதுனால நம்ம வந்து டெலிவரி சார்ஜ் கிடையாது.
ஆமாம்.
நீங்கள் வந்து வண்டி நாங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இங்கே கொடுத்துருவோம். அதே மாதிரி ஸ்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வச்சிருக்கோம் பாருங்க.
ஓகே
எதுனா டைனிங் டேபிள் சேரு, மர பீரோ
ஓகே. ம் ஸோ எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வார்ட்ரோப்னா பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ரூபாயில இருக்குது, எட்டாயிரம் ரூபாயில இருக்குது.
ம் பா டிவி யூனிட் பாருங்களேன்.
நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும்
ஐயோ ப்ரோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட ஹால் பார்த்தீங்கன்னா ஓரளவு சின்னது. இந்த யூனிட் வந்து போட முடியாது. என்னோட ஹாலுக்கு ஏற்ற சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்க.
எல்லாமே ரெடி பண்ணி தருவோம். இது வந்து கஸ்டமர்ஸ் தான். இப்போ ஒரு கஸ்டமருக்கு ஆர்டர் போட்டு தான் இதை பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ
இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சின்ன சின்னதாக தான் வெறும் டேபிள் மாதிரி தான் கேட்பாங்க.
ம்
இதுனா யாராவது பெரிய வீடு உள்ளவங்க அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வரவங்களுக்கு வேண்டி தான் இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறது.
இதோ பாருங்க. ஸோ அங்கே பார்த்த திவான் பாருங்க, அதுக்கேற்ற மேட்ரஸும் இவங்களே வச்சுருக்காங்க.
மேட்ரஸ் அந்த மாதிரி பீரோனா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டில்.
ப்ரோ ஸ்டீல் ஸ்டீல் பீரோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க உங்கள் ஷோரூமில். இதெல்லாம் எப்படி ப்ரோ?
ஸ்டீல் பீரோ பார்த்தீங்கன்னா கிலோ வெறும் இரநூறுபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இரநூறுபாய்க்கு வெறும் ஸ்டீல் பீரோ.
இதுனா கிலோ இரநூறுபா தான். நீங்கள் எத்தனை கிலோ இருக்கோ அத்தனை கிலோக்குள்ள காசு கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஐயோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூறுவா ஸ்டார்டிங்.
அதே கிலோ இரநூறு, இரநூத்தி இருபது அந்த மாதிரி உட்டன் கலர்ல இருக்கும்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபால வரும்.
ஓ உட்டன் ஃபினிஷிங்கு.
ஆமாம், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் பீரோ தான்.
ஆனால் ஸ்டீல் தான். ஓகே. என்ன ப்ரோ ரொம்ப பெருசாக இருக்கு.
என்ன பார்த்தீங்கன்னா பார்க்க வீட்டு மாதிரியே தான் இருக்கும்.
ம் ஆமாம்.
அதேமாதிரி இந்த இந்த பீரோ வாங்கினீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க தேவையே இல்லை.
ம் ஏன் ப்ரோ?
இதுலேயே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும்.
ஓ, இதுலேயே இருக்கா? எவ்வளோ பாருங்களேன்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் வந்துடும். இங்கே வந்து நீங்கள் திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிற மாதிரி வந்துடும்.
ஓ, சூப்பர் ப்ரோ. உள்ள ஸ்டோரேஜோடு இருக்குல்ல,
ஃபுல்லாக ஸ்டோரேஜோட உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆப்ஷனோட இதுலேயே கொடுத்துருப்போம்.
வேறு லெவலு. இது எவ்வளோ ப்ரோ கிலோ?
இது வந்து கிலோ இரநூத்தம்பதுலேருந்து இருக்குது.
இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான்.
ஆமாம், இதுனா வந்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒர்க்குக்காண்டி தான்.
ம்
பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதுனா எழுபது கிலோ எண்பது கிலோவில் தான் வரும்.
ஓஹோ, அதை பாருங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்
அதேமாதிரி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எதுவுமே கம்மியாக இருக்காது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் வேணும்னாலும் ஐம்பது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வச்சிருப்போம்.
ப்ரோ. எனக்கு வந்து என்ன டவுட்னா, ஸ்டாக் இங்கே வந்துட்டு இருக்கு கரெக்டு, அதே மாதிரி போயிட்டே இருக்கே, எப்படி ப்ரோ அது?
இங்கே ஹோல்சேலுங்கிறதுனால டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும் ப்ரோ நம்மள்ட்ட.
ஓகே.
அதேமாதிரி இப்போ நம்மள்ட்ட பூஜை சோ என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜை கபோர்ட்னா பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாயில ஸ்டார்டிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, வெறும் மூவாயிரம் ரூபா தான்.
மூவாயிரம் ரூபாய் தான். அதேமாதிரி சூராக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய் தான் ஸ்டார்டிங்.
ஐயோ, சூப்பர் ப்ரோ.
அதேமாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கு பாருங்க, மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். அந்த மாதிரி மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்குது நம்மள்ட்ட.
ஓஹோ, மாடலுக்கு ஏற்ற மாதிரி. அதை பாருங்க. ஸோ இந்த மாதிரி டிசைனு இதில் வந்து மிரர் வச்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், மிரர் வச்சுருவோம். இப்போ நமக்கு லோடிங் வர்றதுனால ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு வரும்.
ம்
அதனால நம்ம வந்து மிரர் வச்சு வராது. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபிட் பண்ணி எல்லாமே வைப்போம். அந்த மாதிரி எதுனா கஸ்டமர்ஸ் மாதிரி இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுப்போம். பூஜை ரூம்னா பார்த்தீங்கன்னா எதனா கஸ்டமர்ஸ் மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறது தான்.
ம் சூப்பர். இது ஆல்சோவா ப்ரோ கஸ்டமைஸு?
இதுனா சிஎன்ஜி கட்டிங்கில் வரும்.
ம் ஓகே. ஸோ இதோ பாருங்க ப்ரோ, என்ன ப்ரோ இது மேட்ரஸ்ஸு சிங்கிள் பெட்டுக்கு இது இல்லை?
இது சிங்கிள் மேட்ரஸ்க்கு இது.
ஐயோ, இதோ பாருங்கம்மா, எவ்வளோ பெருசு.
அதே மாதிரி மேட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, அந்த கடையிலையும் மேலேயும் வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் அங்கே டிஸ்பிளேல பார்த்தீங்களா, அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேலே அவ்வளோதையும் நம்ம வச்சுருப்போம்.
ஓகே. இது வந்து த்ரீ டோரா இது?
அந்த மாதிரி ஆமாம், த்ரீ டோர்னா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பத்தாயிரம் ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட இருக்குது.
என்ன ப்ரோ பத்தாயிரம் ரூபா தானா?
ஸ்டார்டிங் வந்து பத்தாயிரம் ரூபாயில இருக்குது.
ம்
இதுனா பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும். இதுனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மரத்தூளில் ரெண்டு சக்கையில் வரும். எல்லாரும் போனோன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் பார்த்தேன் அங்கே ரேட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படிங்குவாங்க.
ம் ஆமாம்
ஆனால் இதில் வந்து நான் எல்லாரும் அடிச்சு கட்டுவாங்க, இப்படி இப்படி அடிப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கலாம்.
ஆமாம். ம்
இந்த மாதிரி இந்த பொருளை எடுத்து
திக்னஸ்ஸு.
இதை வந்து இது வந்து மரத்தூளா இல்லை கரும்பு சக்கைன்னு இந்த மாதிரி காட்ட சொல்லுவாங்க. அது பண்ண மாட்டாங்க.
ஓஹோ.
இப்போ ஒரு வீட்டுக்கு நீங்கள் ஒரு கபோர்டு செய்கிறீங்க, அப்போ போய் ஒரு பிளேவுட் வாங்க போனீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க, ஐம்பது ரூபாயில சொல்லுவாங்க, அறுபது ரூபாயில சொல்லுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதில் குவாலிட்டி வைஸ் இருக்குல்ல, அதே மாதிரி இதுலேயும் குவாலிட்டி வைஸ் இருக்கும். அதை ஏன் பார்க்க மாட்டாங்கன்னு தெரியல. பொருளை மட்டும் நான் இதே மாதிரி பொருள் தான் பார்த்தேன், அங்கே பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் தான் சொன்னாங்க, நாலாயிரம் ரூபாய் தான் சொன்னாங்கன்னுவாங்க.
ஓஹோ
ஆனால் இதில் உள்ள குவாலிட்டி யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஓஹோ, இதுதான் கதை. அப்போ புரியுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீல் பீரோ, இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தானே?
ஆமாம், இது ஸ்டீல் பீரோ. அதுனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூவரசு மரத்தில் வரும்.
ஸ்டீல் தான். இது என்ன ப்ரோ உட்டனு?
ஃபுல்லாகவே உட்டன் பீரோ. இதுனா ஃபுல்லாக பூவரசில் வரும்.
ஐயோ,
இதுனா கும்பகோணம் சைட்லேருந்து வர பீரோ.
பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து ஸ்டைலில் இருக்குது.
இதுனா நீங்கள் ஒரு நாலு பேர் இல்லை, நீங்கள் அஞ்சு பேர் வந்து நீங்கள் தூக்க முடிஞ்சா உங்களுக்கு நான் அந்த பீரோ சும்மாவே கொடுத்துருவேன்.
ம் அந்த அளவு வெயிட்டுன்றீங்க.
அந்த அளவு முக்கால் இன்ச்சு திக்னஸ் நல்லா செம வெயிட்டாக இருக்கும். ஃபுல்லாக தொலையடிச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மர ஆணியில போட்டு தான் செய்வாங்க இதெல்லாம்.
ஓஹோ, பயங்கரமாக இருக்கு ப்ரோ. ஸோ இதை பாருங்க, மேட்ரஸ் கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோ பில்லோஸும் இருக்குல்ல?
ஆமாம், பில்லோ எல்லாமே வந்து நம்ம கடையே பார்த்தீங்கனாலே அஞ்சு கடை இருக்குது.
ஓகே.
நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது ரெண்டு மட்டும் தான் பார்த்துருக்கீங்க, இன்னும் ரெண்டு கடை இருக்குது, வாங்க அதுக்கும் போகலாம்.
ம் ஓகே ப்ரோ, இப்போ என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இந்த மாதிரி ரெக்ஸன் சோஃபா, அந்த மாதிரி ரெக்ஸன் சோஃபாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து லோ பட்ஜெட்டில் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைவ் சீட்ரு வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ரெக்ஸனு. ம் ம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ உட்டனில் ரேட்லாம் உடச்ச மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா உடச்சி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்டில் நான் லோ பட்ஜெட்டுக்குன்னு ஒரு குடோன் இது வச்சுருக்கோம்.
ஓ
ஹை பட்ஜெட்டில் வேணும்னா இன்னும் லக்ஸரி சோஃபா எல்லாமே அது ஒரு குடோன் வச்சுருக்கோம்.
ஓ சூப்பரு.
இப்போ நீங்கள் இப்போ இது வரைக்குமே நீங்கள் பார்த்தது ஒரு ரெண்டு குடோன் மூணு குடோன், இதோட இன்னொரு குடோன் காட்டுறேன்.
ம்
இந்த ராமாபுரம் ஃபுல்லாக வந்தீங்கனாலே ஐம்பது கடை இருக்கும்.
ஓகே
அந்த ஐம்பது கடையில் பதினஞ்சு கடை நம்ம கடை மட்டுமே இருக்கும். அந்த மாரி நம்ம வந்து ஹோல்சேலுங்கிறது அப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு இடத்த வச்சுட்டு இதில் தான் நாங்கள் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்னு சொல்ல மாட்டோம். எல்லா இடத்தையும் நம்ம காட்டிடுவோம். அந்த மாதிரி
ஓகே சூப்பரு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல?
இப்போ நிறைய கலெக்ஷன் இந்த பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறுத்தி வச்சிருப்போம்.
இந்த
அங்கே இருக்கு பாருங்க. இதே நம்மள்ட்ட ஸ்டாக்கு கம்மி தான்.
ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ம்
இதுனா பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல வெறும் இந்த த்ரீ சீட்டர் மட்டும்தான் வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் ஏழாயிரம் ரூபாய்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு. அந்த மாதிரி நம்ம லோ பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுனா டென்சிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல நீங்கள் சொல்ற இடத்த எல்லாத்தையும் நீங்கள் உட்காந்து செக் பண்ணிட்டு வாங்க.
ம்
இந்த மாதிரி இந்த ஹேண்டில்கிட்ட கை வச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா டென்சிட்டியான ஃபோம் இருக்கும்.
ஓகே. ஓஹோ
மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டை வந்து அப்படியே கையில் இடிக்கும்.
ஓகே
நம்மள்ட்ட அந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வந்து இது வந்து ரெக்ஸன் சோஃபா இந்த மாதிரி ஐட்டம்னா குசன் ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து இப்போ புதுசாக நம்ம கடை இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்கறதுனால எல்லாமே நம்ம வந்து நல்ல குவாலிட்டியில் நம்ம வந்து டென்சிட்டி அதிகமாக தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பரு.
அதே மாதிரி லக்ஸரி சோஃபாவும் உங்களுக்கு இருக்குது, கார்னரில் எல்லாமே வச்சுருக்கோம், அதையும் காட்டுறேன். நீங்கள் வரதுக்கு முன்னாடி இந்த ஒரு கடையில் ரெண்டு கடையில் நீங்கள் நாற்பது கடை ஏறி இறங்கி பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நம்மளோட குவாலிட்டியும் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. ம்
அதே மாதிரி ரேட்டும் உங்களுக்கு வந்து எப்படி நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் பார்க்காமலே வந்துட்டீங்கன்னா நம்ம சொல்கிற ரேட்டுக்கும் அதுக்கும் உங்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஒரு நாலு கடையில் நாற்பது கடை பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா எனக்கு வியாபாரம் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வந்தோடனே நீங்கள் அழகாக ஒன்றுமே பேச மாட்டீங்க, கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோதான்.
வந்தோடனே தெரிஞ்சிடும். சூப்பர். ஸோ இதை பார்த்துக்கோங்க கைஸ், எக்கச்சக்கமான சோஃபாஸு. இது மட்டும் இல்லை, ஸோ இதுவும் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ நியூ ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இறங்கியிருக்கு போல், இன்னும் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது கைஸ். ஸோ பாருங்கள், கலர் ஆப்ஷன்ஸுமே நிறைய இருக்குல்ல.
அதே நிறைய இருக்கு.
பாருங்க. ஸோ ஓகே ப்ரோ, பார்க்கும் போதே தெரியுது, பார்க்கவே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக இருக்குது. இந்த ஒரு செக்ஷன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்னர் சோஃபானா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
நாற்பத்தஞ்சாயிரரூவா.
நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து இதுனா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இருக்குது.
ம்
மாடலுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி டென்சிட்டி அந்த மாதிரி குவாலிட்டி வைஸ் அதிகமாக இருக்கும் நம்மள்ட்ட. இதுனா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருளை வந்து என் பொருளை எல்லாருமே என் பொருள் தங்கம் தங்கம் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
நான் வந்து அப்படின்னா சொல்ல மாட்டோம்.
ம்
நீங்கள் உங்களுக்கு லோ ப்ரைஸ் எப்படி நீங்கள் வந்து ஒரு லெமன் சாதம் கேட்டால் லெமன் சாதமும் கொடுப்போம். நம்மள்ட்ட ஒரு பிரியாணி கேட்டாலும் பிரியாணியும் கொடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக கடை வச்சுருக்கோம்.
Okay, super super super. So இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த வுட் ஃபினிஷில் வருதுல்ல?
ஏன் ஆமாம், இதுனா வுட் ஃபினிஷிங்கில் வரும். இதுனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒவ்வொரு கலரில் இருக்குது. இதுலேயும் நீங்கள் கஸ்டமைஸ் குறை கேட்டாலுமே எல்லாமே நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஆ ஐயோ, என்ன ப்ரோ பார்க்கவே பந்தாவாக இருக்கே. கார்னரில் இது கார்னர் பயங்கரமாக இருக்குது ப்ரோ.
ஆமாம், எல்லாமே கார்னர் பீஸ் தான் இங்கே.
ஸோ இதை பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கார்னரு. ஓகே, ஸோ இதை பாருங்க.
இதுனா ஏகப்பட்ட கலெக்ஷன். அதே மாதிரி கட்டில் வந்து நம்மள்ட்ட உட்டனில் நம்ம ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி லக்ஸரி கட்டிலேருந்து நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஐயோ, இதை பாருங்க. ஸோ லக்ஸரி கட்டில் நிறைய டிசைன்ஸில் இருக்குது.
அதே மாதிரி டைனிங் டேபிள்னா பார்த்தீங்கன்னா இதுனா பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதுனா சேர்னா பார்த்தீங்கன்னாலே ஒரு லுக் வைஸாக நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ம், புரியுது. ஸோ
இதுனா நீங்கள் கொண்டு போய் போட்டிங்கனாலே ஏதோ ஒரு ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்கள் வீட்டில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணாலே.
கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. ப்ரீமியம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் பாருங்களேன், இன்னும் செம்மையாக இருக்குது.
நம்மள்ட்ட வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கும் டைனிங் டேபிள் இருக்குது, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும் உட்டனில் வச்சுருக்கோம்.
ம்,
அதேமாதிரி லோ பட்ஜெட்டில் டென் தௌசண்ட்குள்ளே வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா மேலே அதுக்கு மே இதுக்கு மேலேயும் நம்ம மேலேயும் வச்சுருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் வரும், மார்பிளில் வரும்.
ஓகே. ம், ஓகே.
அதேமாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்னர் சோபா.
கார்னர்ஸு.
ஆமாம், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் சோஃபாவும் வச்சுருக்கோம். அதேமாதிரி ரெக்லைனர் மாடலும் வச்சுருக்கோம்.
ஓகே, இதை பாருங்கள்.
இது மட்டும் இல்லாமல் ரோலிங் சேர்லேருந்து சிங்கிள் டைனிங் டேபிள்லேருந்து எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
Office chair, rolling chair, so எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பாருங்கள், செம்மையாக இருக்குது ப்ரோ. ஸோ இது வந்து நானே வந்து இப்போ தான் பார்க்குறேன் கேஸ் அண்ட் கோல. ஸோ இது வந்து எப்போ ப்ரோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்னும் வந்து ரெடி ஆகும்? ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு.
இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த போர்டு போட்டு வச்சுருக்கோம் பாருங்க.
ஓகே, ஒர்க் போயிட்டுருக்கு. ஓகே,
நமக்கு வந்து நம்ம எவ்வளோ பொருள் இருந்தாலும் நமக்கு வைக்க இடம் நம்மள்ட்ட இடமே கிடையாது. அதனால இன்னொரு குடோனும் இந்த ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. Okay, super bro.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் மேலேயும் வச்சிருக்கோம், அதையும் காட்டுறேன் மேம்.
ஓகே பிரதர், இப்போ நான் என்ன பிரதர் பார்க்க போகிறோம்?
ரெக்லைனர் சோஃபா இதுனா பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்லைனர்ல டம்மி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நம்மள்ட்ட இருக்குது.
Five seater.
Five சீட்டராக வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான்.
ஆ, ஃபைவ் சீட்டரே வெறும் முப்பத்தஞ்சாயிரரூவா தான். ஓகே
ஆ இந்த மாதிரினா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே,
இதுனா வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இந்த குவாலிட்டி வந்து அதிகமாக இருக்கும்.
உட்காந்துங்க. ஓகே, உட்காந்துக்காங்க. ஆ,
அதேமாதிரி நீங்கள் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு அழகாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக அப்படியே படுத்து தூங்கலாம்.
ஐயோ பாருங்க, பயங்கரமாக இருக்கும், செமையாக இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு செமையாக இருக்கும்ல.
ஆமாம், வீட்டில் ஒரு வயசானவங்க இருக்காங்க, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே அவங்க டிவி பார்ப்பாங்க, அப்படியே கொஞ்சம் படுத்துக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம்.
ம்,
இதுலேயே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டட் பைப்பு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே. ஸோ இதெல்லாம் பாருங்கள்.
இதுனா கலருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கலர்லேயும் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க வாலுக்கு தகுந்த மாதிரி கலர் எடுப்பாங்க.
ம், ஸோ இதெல்லாம் பாருங்கள், கலர்ஸ் இல்லை ப்ரோ?
ஆமாம்,
கலர்ஸு உள்ளே வந்து மெட்டீரியல் எல்லாமே வே வேறு.
மெட்டீரியல் எல்லாமே ஹை குவாலிட்டியாக டென்சிட்டி அதிகமாக தான் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நான் வச்சு அமுக்குறோம், அந்த அளவு அமுங்கவே அமுங்காது.
இது வந்து வெல்வெட்டா ப்ரோ? வெல்வெட் மாடலா இது? எப்படி இது?
வெல்வெட்னா கிடையாது. வெல்வெட்டுங்கிறதுனா அதுனா ஓல்டு ஸ்டைல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோசி கிளாத்து அந்த அந்த மாதிரி கிளாத்தில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ஓகே, ஸோ இதை பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து போட்டிங்கன்னா லக்ஸரியாக இருக்கும்ல ப்ரோ?
ஆமாம்,
ஸோ இதை பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து கலர் வெரைட்டி.
இந்த மாதிரி சிங்கிள் மட்டும் எடுத்தீங்கன்னா வெறும் டென் தௌசண்ட்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
சிங்கிள் வெறும் டென் தௌசண்ட்.
ஆமாம்,
ஆறு லெவலு. ஓகே, இது என்ன ப்ரோ? இது குவாலிட்டி வேறு மாதிரி இருக்குது. இது என்ன குவாலிட்டி?
இது வந்து அதே தான்.
ஓகே.
இது வந்து மோட்ரு செட் பண்ணி இருக்குது.
ம்
இது வந்து மோட்டரோடு வரும்.
மோட்டர். ஓஹோ, மோட்டரா?
இது சார்ஜரு எல்லாமே உங்களுக்கு இதிலே வந்துடும். மோட்ரு ஃபுல்லாகவே இந்த மோட்ரு சிஸ்டம் தான் இந்த இருக்குது பார்த்தீங்களா, சார்ஜர் அந்த
ஓகே. ம் ம் சார்ஜர் போடுறது. ஆமாம் ஆமாம். ஓகே, ஸோ இதோ பாருங்க கைஸ்.
அதே மாதிரி உங்களுக்கு டைனிங் டேபிளில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் உட்கார மாதிரி ஃபோல்டபிள் டைப்பில் நம்மகிட்ட இருக்குது.
ஐயோ,
இதுனா ஒரு வீட்டில் எங்கேயோ ஒரு காரில் போன அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும்னா கூட இது ஃபேன்சியாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுனா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மட்டும் அழகாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, வயசானவங்களுக்கு வீட்டில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
ம் நல்லா இருக்கு, யூனிக்காக இருக்குது, நல்லா இருக்கு.
இதுனா பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இந்த மாதிரிலாம் இருக்குது ஸ்டார்டிங்.
கிளாஸா ப்ரோ இதெல்லாம்?
ஆமாம்
ஐயோ, இது வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், இதெல்லாமே ஸ்டீலில் வந்துடும். சேரு ஃப்ரேம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வந்துடும்.
ம்
மேலே கிளாஸில் வரும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா மார்பிளில் வரும்.
ஓகே,
இதுனா வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து இருக்குது நம்மகிட்ட.
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தானா மார்பிள் இது?
ஆமாம்
ஐயோ, செம்மையாக இருக்குது ப்ரோ. ஸோ இதை பாருங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாரத்துக்குள்ளே இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடும்ல ப்ரோ? ஸ்டாக்ஸ் வந்துடும் கண்டிப்பாக.
ஆமாம், நீங்கள் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வெறும் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க் வரும்.
ஓகே, சூப்பர். ம் ஓகே
அந்த லிங்க்கில் வந்து கடையில் உள்ள அனைத்து பொருள் டீட்டெயிலும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ப்ரைஸோட Location எல்லாமே உங்களுக்கு அதிலே வந்துடும்.
okay okay super. So அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தாச்சா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ,
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தாச்சு. உங்களுக்கு வந்து வேறு எதாவது என்கொயரி வந்து பண்ணோன்னா ஸ்க்ரீனில் வந்து ஷாப்போட நம்பர் இருக்குது. ஸோ கான்டாக்ட் பண்ணி ப்ரோ வந்து கேட்டுக்கோங்க. இந்த ராமாபுரத்தில் கேஎஸ் அண்ட் கோ மாதிரியான ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குற ஃபர்னிச்சர் ஷாப்பு அவங்க மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி நிறைய கடையில் வந்து விசாரிச்சுட்டு வந்தாலுமே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆமாம்,
ஸோ ஓகே ப்ரோ, ஸோ நம்மளை பார்த்துட்டு வர வியூஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தாங்க. So thank you bro, thank you so much.
கண்டிப்பாக.